இது பாரு, கல்லெல்லாம் ஓட்ட ஓட்டையாக தானே இருக்குது. ஆ,
ஏன் நான் தண்ணி அடிச்சிட்டு போய் அடிச்சுட்டு போய்
அந்த அளவுக்கு தண்ணி தான். எல்லா கல்லும் எல்லாம் ஓட்ட ஓட்டையாக தான் இருக்குது.
தண்ணி போன வழி எல்லாமே
ம்
இங்கே பாருங்க, ரவுண்டாக
தம்ப
மீன்.
ஒவ்வொரு கல்லும் பாரு எவ்வளோ ஓட்டையாக இருக்குது.
இந்த கஞ்சமலையில் அந்த பூ பார்க்குற கோயிலேருந்து மீன் வரும் பார்த்தியா, நங்கு அந்த மாதிரி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தண்ணி போயிட்டு
ஆ மீனா?
தெரியுதா?
இதெல்லாம் சின்ன சின்ன மீன் இல்லை, பெரிய மீன் இருக்குதா?
அதான் மீன் போயிட்டே சொல்லுங்க.
பெருசாக இருக்குதா?
கொஞ்சோண்டு
ஆ, அதான் அந்த மீனை தான். இப்போ இந்த பாறை கூட ஓகே. ஆனால் இது எப்படி இருந்தாலும் குழியாக இருக்குது பாரு, ஆச்சரியமாக. இப்போ இது எப்படியா இது கூட பொ பொந்து பாறை மாதிரி வச்சுக்கின்னு வச்சுக்கலாம்.
ஆ
இதெல்லாம் பாரு ஆச்சரியம் தானேதா.
தண்ணி அடிச்சிட்டு போனது தான் இல்லாமல், ஆனால் தண்ணி தண்ணி இதெல்லாமே வந்து அடிச்சிட்டு போனது தான்.
இந்த இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையாக இருக்குதுல அங்கே பாரு, இது எப்படி இது பாரு.
அடிச்சிட்டு போன ஏரியா அப்படி இருக்கு. இல்லைன்னா எப்படி இருக்கும்?
இப்போ இது ஓகே, பொந்து பாறை மாதிரி இருக்கலாம்.
ம்.
இது எல்லாமே.